நான் ரெடி. கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. This is a five minutes world. எங்கோ யாரோ எப்போவோ சொல்லி ஞாபகம் இருக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை எங்கேயோ ஒரு மூலையில் எங்கேயோ நடக்கிற ஒரு சம்பவம் வாய் வார்த்தையாக நாம் கேள்விப்படும் போது ஐயோ பாவம், அது அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு தான், அதுக்கு அடுத்து வேற ஒரு புது பிரச்சனை அப்படின்னு நம்மள பல பேர் என்னையும் சேர்த்து தான் அதை கடந்து போயிடுறோம். அப்படி இல்லைன்னா நம்ம நம்ம யோகத்திற்கு வாதம் பண்ணுவோம். அப்படியான சம்பவமாய் மற்றவர்கள் அர்ஜுனையும் சங்கவியையும் மறந்தும் கடந்தும் நாட்கள் அதன் போக்கில் ஓடியிருந்தது. ஆனால் அவள் வாழ்க்கையில் மட்டும் நேரம் அப்படியே நின்றுவிட்டிருந்தது. ஒரு வாரத்தில் அவளிடம் அத்தனை மாற்றம். உடல் மெலிந்து கண்களை சுற்றி கருவளையம், கண்கள் செக்கச் சிவேல் என்று சிவந்திருக்க அவள் தூக்கம் தொலைத்து நாட்கள் பல ஆகியிருந்தது. சித்த பிரம்மை பிடித்தவள் போல் ஒரு மூலையையே வெறித்தது வெறித்தபடியான பார்வையில் ஒரு பொம்மையைப் போல் உட்கார்ந்திருந்தாள். அவள் வாய் திறந்து பேச மாட்டாளா என்று அவளை ஏக்க பார்வை பார்த்து மற்றவர்கள் ஏமாந்து போனதுதான் மிச்சம். இவளின் இந்த நிலைமையை பார்த்து பயந்து மற்ற நால்வரும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி இவளை பார்த்து கொண்டிருந்தனர். அப்படியான ஒரு காலை வேளை அது. இரவு ரெண்டு மணிக்கு மேல்தான் அவள் தூங்கி இருப்பாள். ஃபோனின் ரிங்டோன் சத்தம் கேட்டு சட்டென்று மொத்தமும் தெளிந்து எழுந்து உட்கார்ந்தவள் காலை அட்டன் செய்து, ம் சொல்லு ஜானு. ஏய் நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வாடி சொல்லும் பொழுதே அவளின் குரலில் அத்தனை பதட்டம். ஏன் என்னாச்சுடி, நல்லா இருக்காளா? நீ வாடி. என்னடி ஆச்சு, சொன்னாதான் தெரியும், நீ வாடி. அவள் முதல் தடவை சொன்ன பொழுதே எழுந்து முகம் கழுவி ஓட்டமும் நடையுமாய் அவள் வாசல் வந்திருந்தாள். இருந்தும் காலை கட் செய்யாமல், ஏய் எருமை, நீ என்னன்னு சொன்னாதானே தெரியும், என்ன ஆச்சுன்னு சொல்லி தொலைடி. அவளுக்கும் சொல்லத்தான் முடியாமல் வார்த்தைகள் வாய்க்குள் சிக்கிக்கொண்டு சதி பண்ணதே. அவள் எத்தனை வேகமாய் பைக் ஓட்டினாள், எவ்வளவு சீக்கிரம் அங்கு வந்து சேர்ந்தாள். இவள் எந்த ஆக்சிடென்ட்டும் செய்யாமல் இங்கு வந்து சேர்ந்ததே அதிசயம். லிஃப்டை தவிர்த்துவிட்டு படிகளில் ஏறி, இல்லை ஓடி, கிட்டத்தட்ட ஏற இறங்க மூச்சு வாங்கி அவள் வேகமாய் சாயின் வீட்டு கதவை தட்ட ஜான்வியும் அத்தனை வேகமாய் வந்து கதவை திறப்பாள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. நிலையாய் நிற்க முடியாமல் அவள் கதவில் சாய்ந்து நிற்க, இவள் கதவை திறந்த வேகத்திற்கு அவள் அப்படியே முன்பக்கமாய் விழப்போக, நல்ல வேளை ஜான்வி அவளை பிடித்து நிறுத்தியிருந்தாள். பாத்துடி தள்ளு, என்னடியாச்சு? நேற்று ரெண்டு மணி வரையும் இங்கே தானே இருந்தேன். அவளை சாப்பிட வச்சுட்டு அவள் தூங்கின அப்புறம் தானடி போனேன், என்ன ஆச்சு என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தவள் கண்ட காட்சியில் அவளது கால்கள் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் தடுமாறி அவள் கால்கள் அங்கேயே வேரூன்றி நின்றது போல் நின்றுவிட்டாள். உள்ளங்கையில் கண்ணாடி கிளாஸ் குத்தி வலி என்ற ஒன்று இல்லை என்பது போல் உயிர்ப்பே இல்லாமல் எங்கோ வெறித்த பார்வையில் அவள் சோஃபாவில் உட்கார்ந்திருக்க, அவள் உள்ளங்கையில் இன்னும் அழுத்தம் கொடுக்க இரத்தம் குபுகுபு என்று வெளியே வர பார்த்து பதறி இவள் ஓட்டமாய் ஓடி அவள் உள்ளங்கையில் இருந்து அதை எடுத்துவிட பார்க்க அது முடியாமல் போக அவள் திரும்பி ஜான்வியை பார்க்க அவளோ இவளை பரிதாபமாய் பார்த்தாள். அவளின் கைகளிலும் இரத்தம் இருந்தது. சில கண்ணாடி செல்கள் அவள் கையிலும் ஏறியிருந்தது. இவளுக்கு முன்னால் அவளும் முயற்சி செய்திருந்தாள், முடியாமல் போனது. அதில் பயந்துதான் இவள் அவளை அழைத்தது. என்னடி என்று அவள் கலங்கிய குரலில் கேட்க, எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியலடி என்பதும் ஒரு பெருமூச்சோடு சாயையும் இழுத்து கொண்டு அவள் வேலை பார்த்த மருத்துவமனைக்கே சென்றார்கள். அதுதான் அவர்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் பக்கமாக இருந்தது. சாயாவது தன் வலியை வேதனையை வெளிக்காட்டினாள், அழுதாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இருந்தது. ஆனால் சைந்தவி ஆற்றுவார் தேற்றுவார் யாரும் இல்லாமல் வேறு வழியும் தெரியாமல் உள்ளுக்குள் வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளால் அன்று அவள் காதலை சொல்ல முடியவில்லை, இன்று அவள் காயத்தை சொல்ல முடியவில்லை. அதைவிட முக்கியமாய் கண்களில் குறும்பும் உதட்டில் சின்ன சிரிப்போடு சுற்றி வந்த இவள் இப்படி பார்க்க அவளுக்கு மேலும் வலித்தது. சாய் காயங்களை கடந்து விடுபவள், சைந்தவி அதை மறந்து விடுபவள். ஆனால் அவள் இந்த நொடி வரை மறக்க நினைக்கும் மறைக்க நினைக்கும் நினைக்கும் விஷயம் அர்ஜுன். அவனிடம் தொடங்கி அவளை துரத்த போகிறது. எப்படியோ சாயை ஹாஸ்பிட்டல் அழைத்து வந்து டாக்டர் கேட்ட கேள்விக்கெல்லாம் திக்கி திணறி பதில் சொல்லி கையில் கையில் மூன்று ஸ்டிச் போட்டு முடித்து அவள் சரியாக சாப்பிடாததாலும் இரத்தம் அதிகமாக போயிருந்ததாலும் அவளை இங்கேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாள். அவளை ஒரு அறையில் அனுமதித்துவிட்டு இருவரும் ஆளுக்கு ஒரு திசையில் எதிரும் புதிருமாய் அமர்ந்து கொண்டிருந்தனர். அங்கு மௌனமே ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அந்த மௌனம் இன்னும் இன்னும் சைந்தவிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த, ஜானு என்ன தாண்டி ஆச்சு? அவகிட்ட எப்படி கிளாஸ் பீஸ் போச்சு? நான் தாண்டி. அவ எந்திரிச்சு வந்து உட்கார்ந்திருந்ததை பார்த்துட்டு நேற்று நைட்டும் சரியாக சாப்பிடலன்னு ஒரு கிளாஸ் பால் ஆற்றி கொடுத்துட்டு அப்பா ஃபோன் பண்ணாரேன்னு பேசுறதுக்கு அந்த பக்கம் போனேன். வந்து பார்த்தா கிளாஸை உடச்சி வச்சிருக்கா. கையில் கண்ணாடி பீஸ் ஏறி இருக்கு. கையை திறக்க எவ்வளவோ ட்ரை பண்ண முடியாமல் போகவும் தான் பயந்து உனக்கு கூப்பிட்டேன். ஏண்டி அது பக்கத்தில் இருந்து பேச வேண்டியது தானே? இல்லடி, அப்பா வீடியோ கால் பண்ணியிருந்தாரு. இவளை இப்படி பார்த்தா ஏன் என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு நிறைய கேள்வி வரும். அவருக்கு அர்ஜுனை பற்றி எதுவும் தெரியாது. உனக்கு தான் எங்கள் அப்பாவை பற்றி தெரியும்ல, அவர் பெருசாக வெளி உலகத்தோட கான்டாக்ட் வச்சுக்க மாட்டார். சரிதான், இவர்களுக்கும் இவளை எப்படி தேற்றி கொண்டு வருவது என்று தெரியவில்லை. ஆனால் அதுவும் சில நொடிகள்தான். ஏதோ யோசனையில் இருந்த ஜான்வி அங்கு டாக்டர் ஜார்ஜை பார்த்துவிட்டு வேகமாய் அவரிடம் சென்றாள். அவர் சாய் வேலை பார்க்கும் டிபார்ட்மெண்டின் சீஃப் டாக்டர். அவருக்கு ஜான்வியையும் நல்லா தெரிந்திருந்தது. ஒரு எமர்ஜென்சி என்கவே அவர் ஹாஸ்பிட்டல் வந்திருந்தது. அவரை பார்த்த ஜான்வி வேக எட்டுக்களில் அவரை நெருங்கி குட் மார்னிங் டாக்டர் என்று சொல்ல ஒரு தயக்கத்தோடே, குட் மார்னிங்மா, நீங்கள் டாக்டர் சாயோட ஃப்ரெண்டு தானே? பரவாயில்லையே டாக்டர், ஞாபகம் வச்சுருக்கீங்க. சொல்லுங்கம்மா, என்ன இந்நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் யாருக்காவது ஏதாவது? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் டாக்டர். இப்போது நீங்கள் ஃப்ரீயா? ம் சொல்லுங்க. அவள் நடந்ததை வெகு சுருக்கமாய் சொல்லி முடித்தாள். இவள் ஓட்டத்தையும் பதட்டத்தையும் பார்த்து இவள் பின்னாலே வந்த சைந்தவி இவள் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாள் என்ற குழப்பத்தோடே அவளை பார்த்து இருக்க, oh I am really sorry for her personal loss.
It's okay doctor. இப்போது அவளை பழையபடி மீட்டு கொண்டு வரணும்னா அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். அவர் அவள் என்ன கேட்க வருகிறாள் என்று யோசித்தாள். அவளே சொல்லட்டும் என்று நிதானித்தார். டாக்டர், உங்களுக்கே தெரியும் சாய் இப்போது லீவில் இருக்கா. உங்களால் அவள் லீவை கேன்சல் பண்ணி அவளை மறுபடியும் வேலைக்கு வர வைக்க முடியும். எனக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஹெல்ப்பும் அதுதான். அவர் யோசனையாய் புருவம் சுருக்க அவரின் முகபாவனையில் இருந்தே அவருக்கு புரியவில்லை என்று இன்னும் நிதானமாக சொன்னாள். டாக்டர், உங்களுக்கே தெரியும், சாய் அவளோட பர்சனல் லைஃப் ப்ராப்ளம்ஸ் எதுவும் அவளோட ப்ரொஃபஷனில் காட்டிக்க மாட்டா. அவள் இங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா அவளுக்கு மற்ற எல்லாமே ரெண்டாம் பட்சம். இப்போது வீட்டிலேயே சும்மா இருக்கிறதுனால தான் அவள் மனசு கண்டதையும் யோசிக்குது. அவள் வாயை திறந்து பேசக்கூட மாட்டேங்கிறா. ஏன் ஒரு பார்வை கூட இல்லை. எங்களுக்கு அவளை இழந்துருவோமோன்னு பயமாக இருக்குது டாக்டர். இங்கே பாருமா, நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கும் அவங்க நிலைமையை நினச்சா பரிதாபமாக தான் இருக்குது. அதுக்காக மென்டலி ஸ்டேபிளாக இல்லாதவங்களை நம்பி நான் மற்ற பேஷண்ட்டோட லைஃப்பை ரிஸ்க் எடுக்க முடியாதுல்ல. டாக்டர் டாக்டர் நீங்கள் நான் சொன்னதுக்காக செய்ய வேண்டாம். நீங்களே அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லையே. உங்களுக்கு சாயை பற்றி தெரியும்ல? அவருக்கு மிக நன்றாக தெரியும். தன் வேலையில் மிக கெட்டிக்காரி. அதில் தன்னாலோ இல்லை மற்றவர்களாலோ ஒரு சின்ன கவனக்குறைவு கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாள். பொதுவாகவே யாரிடமும் கை கட்டி பதில் சொல்ல அவளுக்கு பிடிக்காது. யாரும் கேள்வி கேட்கும் நிலையில் தான் இருக்கக்கூடாது என்பதில் மிக தீர்க்கமாக இருப்பாள். அதனாலேயே அவள் வேலை எதுவும் குறை சொல்வது போல் இருக்காது. ஒரு நாள் கூட குடும்ப பிரச்சனை என்றோ இல்லை வேறு பிரச்சனை என்றோ மற்ற ஸ்டாஃப்களிடம் பேசியோ முகம் வாடியோ யாரும் பார்த்ததில்லை. எப்பொழுதும் கண்களில் மின்னும் குறும்பும் சின்ன சிரிப்போடுமே வரும் பேஷண்ட்களிடம் அவர்களுக்கு ஏற்ற வேவ்லென்த்தில் பேசி அவர்களுக்கான சரியான தீர்வையும் பக்காவாய் தன் வேலையை பார்க்கும் ஒரு பெண். அவ்வப்பொழுது மற்றவர்களின் முன்னிலையில் இவரே அவளை மெச்சி பேசியது உண்டு. முக்கிய குறிப்பு, அவர் அத்தனை சீக்கிரம் யாரையும் பாராட்டிவிட மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு டாக்டரை அவர் வேலையில் சந்தேகிக்க கூடாது என்று நினைத்து இருந்தும் இதில் ரிஸ்க் ஜாஸ்தி என்றும் தெரிந்து சரிம்மா, இப்போது நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டாக்டர், நீங்கள் ஒரு ஒரு வாரம் லீவில் போகணும். உங்கள் பேஷண்ட்ஸையும் சேர்த்து சாய் பார்த்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுங்க. அவளுக்கு வேறு எதை பற்றின சிந்தனையும் இருக்கக்கூடாது. காலையில் ஹாஸ்பிட்டல் வந்தால் அவள் நைட்டு தூங்குறதுக்கு வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும். இந்த ஒரு வாரத்தில் அவள் பழைய நிலைமைக்கு வரத்துக்கான மிச்ச எல்லா ஏற்பாட்டையும் நாங்கள் பார்த்துக்குறோம். ப்ளீஸ் டாக்டர், எனக்கு என் ஸ்ரீ பழைய மாதிரி வேணும். போனவனை நினச்சிக்கிட்டு இவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா we are not ready to face such a situation. சொல்லியவளின் கண்களில் கண்ணீர் பளிச்சிட்டு இருக்க வார்த்தைகளில் தடுமாற்றம் இருந்தது. அவளுக்கு அதை வார்த்தையாய் கூட சொல்ல பிடிக்கவில்லை. அவருக்கே ஏதோ போலாகிவிட்டது. தொண்டையை சிறும்பி தன்னை நிதானப்படுத்தி கொண்டவர், நீங்கள் அவங்களுக்கு யாரு? உங்களை அடிக்கடி அவங்க கூட பார்த்துருக்கேன். நான் அவளுக்கு ஃப்ரெண்டு டாக்டர். சின்ன வயசுலேருந்தே நாங்கள்லாம் friends. Doctor Sai is really lucky to have a such a friend like you. இல்லை doctor, I am the lucky. சரிம்மா, நீங்கள் சொன்னதுக்காக மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தவங்க கூட, இன்ஃபேக்ட் இவங்க இங்கே ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ண புதுசில் அவங்களா ஃபோன் பண்ணி இவங்களை பற்றி நிறைய பேசியிருந்தாங்க. ஸ்கூல் டைம்லேயே அவங்களுக்கு, டாக்டர் உங்களுக்கு அதை பற்றி தெரியும்னு அவர்கிட்ட காட்டிக்காதீங்க. இல்லைம்மா, நான் காட்டிக்கிட்டதில்ல. அவர் சொன்ன ஒரு விஷயத்தில் இருந்தே அவர் யாரை பற்றி குறிப்பிட்டு பேசுகிறார் என்று தெரிந்து கொண்டவள் அதை தெளிவாக தவிர்த்து அவரிடம் இன்னும் சில விஷயங்கள் பேசிவிட்டு சைந்தவியிடம் வந்தவள், ஒரு ரெண்டு மணி நேரம் இவளை பார்த்துக்கிறதுக்கு ஹோம்லேருந்து யாரையாவது வர சொல்லு. நம்ம அவங்க வந்ததும் இங்கேருந்து கிளம்பணும். எங்கடி? மதியை பார்க்கறதுக்கு. மதி வீட்டுக்கா? மதி வீட்டுக்கு இந்நேரத்துக்கு எப்படிடி போய் நிற்க முடியும்? அவங்க ரெண்டு பேரையும் கிளம்பி நம்ம இடத்துக்கு வர சொல்லு. இப்போவா? ஏன் ஏன் எல்லா கேள்வியும் இப்போவே கேட்டுடுவியா? வர சொல்லுடி என்று சொல்ல அடுத்த அரை மணி நேரத்தில் அனைவரும் அவர்கள் ஆஸ்தான இடத்தில் கூடியிருந்தனர். அவர்களை வர சொன்னவளோ செய்து வைத்த சிலையென உட்கார்ந்து கொண்டிருக்க மற்ற மூவரும் கன்னத்தில் கை குத்தி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தனர். உட்கார்ந்து இருந்தவள் சட்டென்று எழுந்து மார்புக்கு குறுக்கே கை கட்டி கொண்டு, இப்படியே போச்சுன்னா நம்ம சாய் நமக்கு இல்லாமலே போயிடுவாடி.
அழுங்காமல் கொழுங்காமல் பெரிய குண்டாய் தூக்கி போட்டாள். வார்த்தையில் ஒரு சின்ன தடுமாற்றம் கூட இல்லை. என்னடி சொல்ற? வார்த்தையில் சொல்லும் பொழுதே உங்களுக்கெல்லாம் இவ்வளோ பதறுதே. ஒரு வாரமாக அவ கூடவே இருக்கேன்டி, எனக்கு எப்படி இருக்கும்? ராஜி, இதுக்கெல்லாம் என்ன தாண்டி சொல்யூஷன்? சைந்தவி, அது தாண்டி தெரியல, ஆனால் ஏதாவது பர்மனண்ட்டான சொல்யூஷன் வேணும். அவ ரொம்பவே உடஞ்சி போயிருக்கா. ஜான்வி, அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளால் நம்ம சாயை மீட்டு கொண்டு வர முடியும். சைந்தவி, என்னடி சொல்கிற? கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லு. ஜான்வி, அர்ஜுன் எப்படி இறந்தான்? ராஜி, சூசைட் பண்ணி. ஜான்வி, அதை அப்படியே நம்புறதுக்கு நீ லூசு இல்லைன்னு தெரியும், நீ அதை நம்பி இருக்க மாட்டேன்னு தெரியும். உன் பயோஸ்கோப் படம் எல்லாம் இங்கே காட்டாத. ராஜி, சரிம்மா, கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும்னா நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியும்? எங்கே இவளை விட்டு நம்மளால் இப்படி அப்படின்னு கூட அசைய முடியல. ஒரு ஆளாக இருந்து இவளை எப்படி பார்த்துக்கிறது? இவ கூடவே காவலுக்கு உட்கார்ந்துட்டு இருந்தா என்னத்தை கண்டுபிடிக்க? ஜான்வி, அவளை காவல் காக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கான தெளிவான வேற ஏற்பாடு பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கேன். மதி, என்ன அது? ஜான்வி, அவ நாளையிலேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போவா. மதி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவளால் அவளே பார்த்துக்க முடியல. வாயை திறந்து இன்னும் ஒரு வார்த்தை பேசல, சரியா சாப்பிட்டது கிடையாது, தூங்குறது இல்லை, தன்னையே மறந்துருக்கிறவ அங்கே போய் என்னடி பண்ணுவா? ஜான்வி, இங்கே பாரு மதி, ஒரே விஷயத்த என்னால் ஆள் மாற்றி ஆள் சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், உங்கள் எல்லார விட ஒரு பர்சன்ட் அதிகமாகவே எனக்கு அவளை தெரியும். அவள் இன்னும் அந்த வீட்டில் நாலு செவத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தான்னு வச்சுக்கோ, அவள் நிலைமை இன்னும் மோசமாக தான் போகும். ஆனால் அதுவே அவள் ஹாஸ்பிட்டல் போனால் தன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டானா எல்லாத்தையும் அவள் மறக்கணும். அவள் தற்காலிகமாவது அர்ஜுனை விட்டு வெளியே வரணும். அவள் கூடவே உட்கார்ந்துட்டு இருந்தா நம்மளால் எத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. சைந்தவி, அதுக்காக அவளை அப்படியே விட்டுடலான்னு சொல்கிறியா? ஜான்வி, அவளை விட்டுடலாம் சொல்லலை, யாராவது ஒருத்தர் ஆள் மாற்றி ஆள் கண்காணிப்போம். ஆனால் இப்படியே கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவளை தாங்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. மதி சில யோசனைகளுக்கு பிறகு, எனக்கும் ஜானு சொல்கிறது தான் சரின்னு படுது. அவள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணத்தானே வேணும். அந்த ஃபேமிலியும் இவளை மொத்தமாக ஒதுக்கிடுச்சு.
அவளுக்காக நம்ம இருப்போம்னாலும் அவ தனிச்சையாக நிற்கணும். அது மட்டும் இல்லை ஜானு, உங்ககிட்ட ஏதோ பிளான் இருக்குது. அது என்னென்னு தெளிவாக சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். சொல்கிறேன் மதி. முதல்ல நம்மள ரெண்டு பேர் லால்குடிக்கு போய் முதல்ல இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கணும். அங்கே நமக்கு யாரும்மா ஹெல்ப் பண்ணுவா? கேட்டது ராஜி. கிருஷ்ணா இருக்கான், அவனுக்கு அங்கே தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வேறு ஏதோ முக்கியமான கேஸில் இருக்கிறதுனால தன்னால் கால் பண்ண முடியலன்னு நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தான். ஏன் அங்கே தூரம் அப்படி என்னத்தை வெட்டி முறிக்கிறாராம்? கோபமாய் கேட்டது சைந்தவி. ஏய் பாவண்டி, அவனும் அங்கே கடந்து துடிச்சிட்டு தான் இருப்பான் சொன்னது மதி. அவன் அங்கே கடந்து துடிச்சிட்றதுக்கு நமக்கு தேவையான ஹெல்ப்பையாவது பண்ணலாம். ராஜி, அதெல்லாம் சரிப்பா, எங்கேருந்து எப்படி ஆரம்பிக்க போகிறோம்? எல்லாமே ஒரு இருட்டாக இருக்குது. மதி, இதை விட ஆழமான இருட்டெல்லாம் பார்த்தாச்சு மச்சி, இதெல்லாம் நமக்கு பெருசு இல்லை. தெளிவாக ஒரு விஷயம் தெரியுது, இது எல்லாமே யாரோ கட்டிவிட்ட கதை. அர்ஜுன் வீட்டில் அவங்க அம்மா வைக்கிறது தான் சட்டம். அந்த அம்மா புள்ளையே வேணான்னு ஒதுக்கி விட்டுருச்சு. அது மட்டும் இல்லை, அந்த அம்மா கொஞ்சம் ஏடா கூடமாக பேசும் தான், ஆனால் அதை தாண்டி வேறு ஏதாவது பண்ண சான்ஸ் இருக்குது. உங்கள் யாருக்காவது அப்படி தோணுதா? ஜான்வி, அந்த அம்மா அந்த அளவுக்கெல்லாம் வர்த்து இல்லை. அந்த அம்மா கொஞ்சம் பணப்பி, அவ்வளோதான். ஆ, சாயோட அம்மா அப்பா லவ் மேரேஜ் தானும் ரொம்ப வருஷம் தனியாக இருந்தாங்க, குழந்தை இல்லை, அப்புறம் தான் இவ பிறந்ததா ஒரு வாட்டி சொல்லியிருக்கா. அப்போல்லாம் யோசிப்பேன், இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கா எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்தாருன்னு. ஆனால் அது இந்த அம்மா கிடையாது, சாயோட அம்மா. அப்படிப்பட்டவர் அர்ஜுனோட லவ்வுக்கு நிச்சயமாக அகெயின்ஸ்டாக இருந்திருக்க மாட்டார். ஆஹா இல்லை, திரவன் அங்கிள் அப்படிப்பட்ட ஆளே இல்லை. சரிடி, அர்ஜுனோட ஃபேமிலி எதுவும் பண்ணலை. அந்தம்மா ஏதாவது பண்ணியிருந்தா அன்னைக்கு வந்து அவ்வளோ பேச்சு பேசியிருக்காது. ஆனால் அர்ஜுனோட ஒய்ஃப் சங்கவிக்கு தான் யாருமே இல்லையே. அப்படி இருக்க ஐயோ எல்லாமே ஒரு டெட்லைனில் போய் நிற்குது. ஒரு நீண்ட பெருமூச்சுக்கு பின் மதி, நாம் ரெண்டு வகையில் விசாரிக்கலாம். ஒன்று, அர்ஜுனுக்கு ஆகாதவங்க யார், பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஏதாவது எதிரி. இன்னொன்று, அவனோட ஒய்ஃப் சங்கவியை பற்றி யார் விசாரிக்க போகிறது?
நான் விசாரிக்கிறேன் என்று சைந்தவி பொறுப்பை எடுத்துக்கொள்ள, சரி அப்போ நானும் சைந்தவியும் லால்குடி கிளம்புறோம். ராஜி நீ ஆஃபீஸ் பார்த்துக்கோ. ஜானு நீ எப்படியாவது சாய் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவளை ஹாஸ்பிட்டல் அனுப்புகிற வேலையை பாரு. அப்புறம் அவள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோ, நான் பார்த்துக்கிறேன்டி. ஏற்கனவே குழம்பி போயிருக்கும் அவள் வாழ்க்கையில் மேலும் குழப்பங்கள் அதிகரிக்க இவர்களே வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள்
என்று முன்பே தெரிந்திருந்தால் அவளை வேலைக்கு அனுப்ப முடிவு செய்திருக்க மாட்டார்கள்.
ஏன் யோசிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருந்தது பிடிக்கல அப்படின்ற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட கதைகளை கேட்கறதுக்கு JR novels and audios ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருங்க இருங்கப்பா, உடனே போயிடாதீங்க. கதை முடிஞ்சிடுச்சு தான். நம்ம சேனலில் இப்போது புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னா வாங்க கேட்கலாம். நம்மள எல்லாருமே ஒரு தடவையாவது இப்படி ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நின்றுருப்போம். ஒரு இடத்துல நமக்கு ஒரு கேள்வியை கேட்க தோணியிருக்கும். அந்த கேள்வி சரியானதாகவும் இருக்கும். ஆனால் அந்த சூழ்நிலை காரணமாகவோ இல்லை அந்த இடத்துல நான் அந்த கேள்வி கேட்டால் நிச்சயமாக உறவில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும்னு நான் இன்றைக்கு வரைக்கும் அந்த கேள்வியை கேட்டதே இல்லை. ஆனால் அந்த கேள்வி எனக்குள்ளே இருந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு கேள்வி நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை நேற்று ஒரு தோழி எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி, இதை எனக்கு பதிலாக நீங்கள் கேட்குறீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கேள்வி என்ன அப்படிங்கிறத நான் இன்றைக்கி ஈவினிங் ஷார்ட்ஸாக போஸ்ட் பண்ணுறேன்ப்பா. அதுலேயே என்னுடைய பதிலையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்குள்ளேயும் இப்படி ஒரு கேள்வி இருக்குது சிஸ்டர், ஆனால் என்னால் கேட்க முடியலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற கேள்வியை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்கள் சார்பாக நான் அந்த கேள்வியை கேட்குறேன். அந்த கேள்வி அதே மாதிரி இந்த கேள்விக்கான சரியான பதில் இதாக தான் இருக்குன்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போது வாங்க கேட்கலாம்.